பெறுக. நிக்கோல் பட்டகம் ரெண்டையும் சேர்த்து பார்க்க போகிறோம் இங்கே. இப்போது இந்த மின்னோட்ட பாயும் நீண்ட வரிச்சொல்லாக ஏற்படும் காந்தப்புலத்தின் கோவையை பார்க்கும்போது நம்ம அந்த வரிச்சொல்லை வந்து என்னென்னா நீட்ட வாக்கில் வெட்டினா என்ன இருக்குமோ அதான் அந்த தோட்டம் தான் இங்கே பட்டம் போட்டிருக்கு. இதில் வந்து புள்ளி வந்து என்னென்னா உங்களுக்கு தாளின் தரத்துக்கு வெளியே வரக்கூடிய, அதாவது நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது தாளின் தரத்துக்கு வெளியே வரக்கூடிய உங்களை நோக்கி வரக்கூடிய காந்த திசையை குறிக்கும். இது இன்ட்டு மார்க் பார்த்தீங்களா, அது வந்து காந்த அந்த தாளின் பரப்புக்கு உள்ளே. அது ஈஸியாக நான் வச்சுக்கணும்னா இப்போ இன்ட்டு மார்க்குங்கன்னா என்ன அர்த்தம், இன்ட்டு அப்படின்னா என்ன, உள்ளேன்னு அர்த்தம். அப்போ உள்ளே, தாளின் தளத்துக்கு உள்ளே அப்படின்னு எழுதிடலாம் ஈஸியாக. இப்போ நம்ம இதில் வந்து என்ன ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு அது ஏபிசிடிங்கிற ஒரு சிறு பகுதியை கருதுகிறோம். அதில் வந்து என்னென்னா அந்த ஏபி இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது இதே திசையிலே போகுது, காந்தப்புலம் திசைக்கு இணையாக போகுது. இப்போ இங்கே தீட்டா வந்து ஜீரோ, இது பகுதி காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக போகுது. இங்கே தீட்டா தொண்ணூறு டிகிரி, அப்புறம் இங்கேயும் தீட்டா வந்து என்னது தொண்ணூறு டிகிரி, இங்கே வந்து என்னது தீட்டா வந்து நூற்றி எண்பது டிகிரி. ஓகேவா? இப்போ இதை பிரிக்கிறோம் அந்த பகுதியெலாம். இந்த பகுதி அதாவது என்ன மொத்த அந்த காந்தப்புல பி டாட் டிஎல் இருக்குங்களா, மொத்த மதிப்போட மொத்த மதிப்பு வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த பகுதி ஏபி, அப்புறம் பிசி, அப்புறம் சிடி, அப்புறம் பி, இது மாதிரி பிரிச்சிருக்கோம் பாருங்க இங்கே. இப்போ இதில் வந்து என்ன, அதாவது காரணம் என்ன, இது வந்து என்னது ஆம்பியர் சுற்றுப்படி அது மூடப்பட்ட அந்த சுற்று, அதாவது அந்த மூடப்பட்ட சுற்று செல்லக்கூடிய மின்னோட்டத்தில் மியூ not மடங்குங்கிறது தான் அது. சரி, அதுக்கு ஒரு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. அப்போது அது பி டாட் டிஎலுக்கு டிஎல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த மதிப்பு இந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா அதுதான் இங்கே பிஎல் வருது. இப்போ பிசிடி ரெண்டு செங்குத்தாக இருக்கிறதால உங்களுக்கு வந்து அது புள்ளி பெருக்கல் பி டாட் டிஎல் வந்து பிடிஎல் காசு தான் வரும். காசு நைன்டி ஜீரோ கொடுத்துருக்கோம் பாருங்க. அப்போ என்னென்னா இந்த பிசி பகுதியிலையும் மீதி பகுதியிலையும் என்னது சுழி ஆயிரும். அப்போ இதையே வந்து வெளியில் இருக்கு பாருங்க, அது வந்து என்னது அது சம்மந்தமே இல்லாதது. அப்போ அதுலேயே வந்து என்னது அதையும் கணக்கில் இருக்க வேண்டியதில்லை. அப்போ இந்த பகுதி மட்டும்தான், ஏபி பகுதி மட்டும்தான். சரியா? அப்போ ஏபி பகுதி மட்டும் ஐ மூடப்பட்டங்கிறது வந்து என்னது மொத்தம் எட்டு எண் சுற்றுகள்னால் ஒரு சுற்றில் வந்து ஐ மின்னோட்டம்னா என் சுற்றுகள் என்னது என்ஐ, அதான் மொத்த மின்னோட்டம். இப்போ இடது பக்கம் பிஎல் வரும், வலது பக்கம் என்னது மினாட் இன்ட்டு என்ஐன்னு வரும். அல்லது B equal to mu naught N by L I. N by எல்லுங்கிறது என்னென்னா அது ஓரலகு நீளத்திற்கான சுற்றுகள் எண்ணிக்கை ஸ்மால் என். அப்போ அதுக்கு என் கேபிட்டல் என் பை எல்லுக்கு ஸ்மால் என் போட்டோம்னா மினாட் என்ஐன்னு வந்துடும். இதுக்கு ஒரு மதிப்பு.
அது நிக்கோல் பட்டகம் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த ஒளியியல் கருவிகளில் வந்து அது இணைந்து தளவிளைவு அடைந்த ஒளியை உருவாக்கும். அதே மாதிரி அதை வர்ற ஒளி தளவில் அடைந்ததா இல்லைன்னு ஆய்வு செய்வதற்கும், அதாவது தளவிளைவாக்கியாகவும் பகுப்பனாகவும் செயல்படுறது தான் நிக்கோல் பட்டகம். இது என்னென்னா அகலத்தை போல மூணு மடங்கு கொண்ட ஒரு கால்சிட்டி படகம் வந்து மூணு வழியே என்ன எழுபத்தி ரெண்டு டிகிரி நூற்றி எட்டு டிகிரியில் என்ன பண்ணுவாங்க, அந்த கோணத்தை வெட்டி இரு துண்டாக வெட்டப்பட்டு கனடா பால்ஸ் வச்சு ஒன்று ஒடி ஒட்டிடுவாங்க. நடுவில் வருது பார்த்தீங்களா, இணைக்கோடுகளை வர மாதிரி இருக்குங்களா, அந்த இடத்துல கனடா பால்ஸ் இருக்கும். இது வந்து என்னென்னா உங்களுக்கு சாதாரண ஒளி, அதாவது என்னென்னா உங்களுக்கு சோடியம் ஒளி வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து என்னென்னா இந்த இரட்டை ஒளி அடைந்து சாதாரண ஒளி வந்து என்ன உங்களுக்கு வந்து சாதாரண ஒளிக்கு வந்து ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு எட்டு ஒளி இருக்கும். அதேமாதிரி அசாதாரண கதிருக்கு வந்து என்னென்னா ஒளி வந்து ஒன்று புள்ளி நாலு எட்டு ஆறாக இருக்கும். ஒளி ஒளி அந்த அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு ரெண்டு ஒன்று இந்த கனகா பால்ஸ் தான் அந்த சாதாரண ஒளியை முழு வந்து இருக்கு பாருங்க, முழு வந்து அப்படியே வந்துடுது வெளியில். அசா அது அசாதாரண ஒளி மட்டும்தான் அது ஊடுருவி வெளில வரும். ஓகேவா? அப்போ முழுவதும் அடைந்து படிகத்தை மற்றொரு முக வழியாக வெளியேறாமல் போகிறது வந்து சாதாரண ஒளி. அசாதாரண ஒளி மட்டும்தான் படிகத்தின் வழியாக வெளியேறுகிறது. அது வந்து ஒரு முழுவதும் தள ஒளியுடைய வழியாக இருக்கும். இதுலேருந்து என்னென்னா ஒரு நிக்கல் பட்டகம் மூலமாக நம்ம தள ஒளியுடைய நிலையை பெறலாம்.